கந்த கடவுள், கந்த கடவுளுக்காக. ஒரு நாள் உன்னை மறவாத இனிதான வர வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வர வேண்டும். விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும். இணையாடு எஜமானே, இணையாண்டு எஜமானே, இணையாண்டு எஜமானே, இணையாண்டு எஜமானே. ஒரு நாள் உன்னை மறவாத இனிதான வர வேண்டும். உறவாழும் உடல் உயிராளும் பிரியாத வர வேண்டும். தனனனனனானா, தனனனனனா, தனனனனனா, தனனனனனானானானா. சுட்டு விரல் நீ பார்க்க சொன்னபடி ஆடுவே, உன்னடிமை நான் என்று கையெழுத்து போடுவே. உன்னுதிரம் போலே நான் பொன்னுடலில் ஓடுவே, உன்னுடலில் நான் ஓடி உள்ளழகை தேடுவேன். தோகை கொண்டு நீராடும் மீன்கரும்பு தேகம் பொங்கி வரும் தேன் வாங்கி பந்தி வைக்கும் நேரம். அம்புகள் பட்டு நரம்புகள் சுட்டு வம்புகள் என்ன வரம்புகள் விட்டு ஆ ஆ, ஆ, ஒரு நாள் உன்னை மறவாத இனிதான வர வேண்டும். உறவாழும் உடல் உயிராழும் பிரியாத வர வேண்டும். ஆ, ஆ, கட்டிலிடும் கூட்டோடு தொட்டில் கட்டி என்னமே, முல்லை கொடி தரும் வந்த பிள்ளை கனி வேண்டுமே.
உன்னை ஒரு தேர் போலே என்னருகில் தாங்கவா, என்னுடைய தாலாட்டில் கண்மயங்கி தூங்கவா, ஆரீராரோ நீ பாட ஆசை உண்டு மானே, ஆறு ஏழு கேட்டாலும் பெற்றெடுப்பேன் நானே. முத்தினம் வரும் மிதனம் என்று சித்திரம் வரும் விசித்திரம் என்று ஆ, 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 ஆ. ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வர வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வர வேண்டும். விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும். இணையாளும் இளமானே, இணையாளும் இளமானே, இணையாளும் எஜமானே, இணையாளும் எஜமானே. ஏப்பா சரவணா, எப்படி இருக்கு? ஆசை யாருக்காவது இருக்கா?
யாரு மேல?
பேசலாமா? இதுல பேசலாமா? யாருக்காவது ஆசை இருக்கா? இல்லைன்னா இது இங்கிட்டு மாத்து, இது இங்கிட்டு மாத்து. ஆசை, ஆசை இல்லாத மனிதன் உலகத்துல யாருமே கிடையாது. எல்லாருக்குமே ஆசை தான். அதுக்கு பேசினா விசில் வருது, என்னன்னு தெரியல. அதுக்கு என்ன காரணம்னா இங்கிட்டெல்லாம் குறைச்சிட்டு அதை கூட்டிக்கிறது, இல்லைன்னா அதையும் குறைங்க. இது பூரா ஏற்றி வச்சுட்டு அதை ஏற்றும் போது விசில் வருது. ஏதாவது சரி பண்ணுப்பா. ஆசை இல்லாத மனிதன் அரை மனிதன். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இது போதுப்பா கடவுளே, எனக்கு இதெல்லாம் போதும்பா, எதுவுமே வேணாம் அப்படின்னு நினைக்கணுமா? யாராவது இப்படி நினைக்கிற மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்காங்களா? யாருமே கிடையாது. எல்லாம் ஆசைதான். எல்லாம் ஆசைனாலும் பரவாயில்ல, பேராசை. எம்புட்டு ஆசை இருக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும். உலகம் என்ற சுற்றுலா தலத்திலே நாம் எல்லோரும் ஒரு சுற்றுலா பயணிகள் மாதிரி. இந்த சுற்றுலா தலத்திலே என்ற பூமியிலே பயணிகள் மாதிரி வந்து இருக்க போறது எவ்வளவு நாள் தெரியுங்களா? 60 வருஷமோ இல்ல 70 வருஷமோ, சரியான உணவு முறைகளோடு பழக்க வழக்கத்தோடு இருந்தா 80 வருஷம் 90 வருஷம். அது சரியான உணவு முறைகள் பழக்க வழக்கம் முதல் சரியாக இருக்கணும். நேர்மையான எண்ணங்கள், நேர்கொண்ட பார்வை என்ற பழக்க வழக்கத்தோடு இருந்தா ஒரு 80 வருஷம் 90 வருஷம் இருக்கலாம். 80 வருஷம் 90 வருஷம் இருக்க போற இந்த உலகத்துல நிரந்தரம் இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதனாலதான் பகவத்கீதையில கண்ணன் சொன்னான், எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது, எது நடக்கின்றதோ நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்குமோ இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும்னு நினைக்கிறோம். பாப்பா நல்லதாவே நடக்கட்டும். நமக்கு ஏழை மக்களுக்கு நல்லதாவே நடந்தா ரொம்ப சந்தோஷம் தான். அதனால எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும்.
எதை படைத்தாய் வீணாவதற்கு, எதை கொண்டு வந்தாய் இழப்பதற்கு, எது எடுத்தாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது. எது இன்று உன்னுடையதோ நாளை மற்றவர் ஒருவருடையதாகும், இன்னொரு நாள் அது இன்னொரு ஒருவருடையதாகும். எதுவுமே நிரந்தரம் இல்லாத பூமியில ஏண்டா அடிச்சுக்கிறீங்க, சண்டை போட்டுக்கிறீங்க? நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, எனக்கு தான் முதல் கௌரவம் வேணும், எனக்கு தான் முதல் தலைமை வேணும். எவ்வளவுதான் காசு பணம் சொத்து சுகம் சம்பாரிச்சாலும் கூட எதுவுமே வரப்போறது கிடையாது. எல்லாருமே உணர்ந்த விஷயம்தான். அதனாலதான் சொன்னார் திருமூலர், உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல்ரானருக்கு வாய்க்கோபுரவாசல் கள்ள புலனைந்து காணா மணி விளக்கே தன்னைத்தானே தெள்ள தெளிந்தவனுக்கு ஜீவனே சிவலிங்கம் நாங்க. அப்ப முத தன்னை உணர வேண்டுமா? எதுக்கு நம்ம இந்த பூமியில வந்தோம், எதுக்காக அவதாரம் செய்தோம், எதுக்கு நம்மளை கடவுள், நம்மளை கேட்டா கடவுள் படைச்சார் கிடையாது. கடவுள் கேட்காமல் படைத்த இந்த உலகத்துல எதுவுமே ஆசைப்படக்கூடாதான். சில பேருக்கு ஆசை இருக்கும் பாருங்க, எங்க இன்ப செல்வண்ணனுக்கு மாதிரி எம்புட்டு ஆசை, கைகாட்டில இருக்கிற நிலங்களை பூரா எப்படியாவது வாங்கிடணும் என் பேர்ல. இன்பச்செல்வன் தபசி என்ற இன்பச்செல்வன் கைகாட்டிக்குள்ள இருக்கிற நிலம், அந்த கோவில்பட்டியில பார்த்தா அந்த வட்டாரத்துல இருக்கிற நிலங்களை பூரா வாங்கி வாங்கி என் பேர்லயே சேர்க்கணும்னு ஒரு ஆசை. அதே மாதிரி பாருங்க, சில பேரு சம்பாரிச்சு சம்பாரிச்சு கழுத்துல இருந்து கால் வரைக்கும் அப்படியே தங்கமா இழைச்சு போடணும்னு ஆசை. சில பேருக்கு பணம் சம்பாரிச்சு பெட்டகம் பெட்டகமா பூட்டி வைக்கணும் அப்படின்னு ஆசை. எவ்வளவுதான் பெட்டகம் பெட்டகமா கட்டுக்கட்டா பணம் பூட்டி வச்சாலும் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு புள்ள கூட சொல்லாது, எப்பா கட்டுக்கட்டா சம்பாரிச்சு பணம் சேர்த்து வச்ச மனுஷன் செத்து போயிட்டாரு, ஒரு 100 ரூபாய் தாளை மட்டும் உள்ளர போட்டு போதங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? ஒரு பிள்ளைங்க சொல்லாது. நெத்தில வச்ச 1 ரூபாய் காசையும் நாணயத்தையும் எடுத்துக்கிட்டு தான் பூமிக்குள்ள போட்டு புதைப்பாங்க. அப்ப பணம் நிரந்தரம் இல்ல. நிலம் என் பேர்ல இந்த வருஷத்துல ராஜேந்திர மாமா ஒரு 50 ஏக்கர் வாங்கியிருக்கேன். அடுத்த வருஷம் எப்படி ஒரு 100 ஏக்கர் வாங்கிருவேன்னு நினைக்கிறேன். இந்த உலகத்துல என்னையாட்டம் நிலம் வாங்கினவன் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் பேர் வாங்கணும் அப்படின்னா 100 ஏக்கர் 200 ஏக்கரா இருந்தாலும் இறந்ததுக்கு அப்புறம் 200 ஏக்கர்லயுமா போட்டு புதைக்க போறாங்க. நமக்குன்னு தனியா அரசாங்கம் ஒரு இடம் வச்சிருக்கு. அங்கேயும் பாருங்க, இது ஏன் இடம், இது ஏன் ஜாதிக்காரன், இது ஓன் ஜாதிக்காரன், இங்க அவனை புதைக்காத, இங்க இவனை புதைக்காத, அவனுக்கு தனியா இருக்கு. அப்புறம் அங்கேயும் பாருங்க, செத்து சுடுகாட்டுக்கு போனா அங்கேயும் நிரந்தரம் இல்லை, அதுவும் சொந்தம் இல்லை, அதுக்கு அடிச்சுக்கிறாங்க. சுடுகாட்டுல போய் புதைக்கிறதுக்கு அடிச்சுக்கிறாங்க மனுஷங்க. அப்ப எதுவுமே நிரந்தரம் இல்லை. சொந்த இடத்துல புதைச்சாலும், சொந்த இடத்துல புதைச்சாலும் வச்சுக்கோங்களேன், ஒரு தலைமுறை நம்மளை பார்த்துக்குமா? சே, எங்க தாத்தா வாழ்ந்தோம், எங்க அப்பா இங்கதான் புதைச்சிருக்கிறது, எங்க இடம், எங்க அப்பா அவங்களை புதைச்சிருக்கோம் அப்படிம்பாங்க. பேர பிள்ளைங்க வந்து என்ன பண்ணும், எங்க தாத்தா இங்கதான் புதைச்சிருக்காங்க அப்படிம்பாங்க. அப்ப அதோட பிள்ளைங்க என்ன பண்ணும், எங்க பாட்டனாரு இங்கதான் புதைச்சிருக்காங்க. அப்ப ஒரு தலைமுறை, இரண்டாவது தலைமுறை, மூன்றாவது தலைமுறை வரைக்கும் அதை பார்த்துக்குவான். நாலாவது தலைமுறைக்கு இவன் யாருன்னு அவனுக்கு தெரியாது, அந்த இடத்த வித்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
எங்கேயோ எப்போவோ எவனையோ எங்க பரம்பரையில எவனையோ புதைச்சாங்களாம், இன்னமும் இதை வச்சுக்கிட்டு இருப்ப இருக்கிற கஷ்டங்கள்ல அப்படின்னு அந்த இடத்தை வித்துட்டு போயிட்டே இருப்பான். அப்ப இடம் நிரந்தரம் அல்ல. கழுத்து நிறைய கால், கழுத்துல இருந்து கால் நிறைய நகை பூட்டினாலும் இறந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்ல, எப்பா தங்கமா உடம்புல போட்ட மனுஷன்பா ஒரு குண்டுமணி போட்டு புதைங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. கையில ஒரு தடை இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, புதைக்க போகும்போது மண்ணள்ளி போடும்போது அதை இழுத்து பார்ப்பாங்க. வரல அப்படின்னா வெளியில யாருக்கும் தெரியாம வெட்டி விரல உள்ளர போட்டு அந்த தடை மோதிரத்தையும் எடுத்துட்டு வந்துருவாங்க. பாருங்க, எதுவுமே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்துல நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா கொஞ்ச நாளும் வாழ்ற நேரத்துல கொஞ்சமாவது இதெல்லாம் யோசிச்சு இதெல்லாம் உண்மை, நம்ம இருப்போம் என்பது உண்மையே கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் இறப்போம் அப்படின்றதான் உண்மை. அது எப்ப வேணாலும் வரும். இப்ப வரலாம், அப்புறம் வரலாம், அடுத்த வருஷம் வரலாம், நாளைக்கு வரலாம், நாளை கழிச்சு வரலாம். இறப்பு என்பது மட்டும் கடவுள் ஏன் மறைச்சு வச்சாரு தெரியுங்களா? ஏன் மறைச்சு வச்சாரு? இருக்கு நேரம் கொஞ்ச நேரமாவது சந்தோஷமா இருந்தா நானும் நாளைக்கு உயிரோட இருப்பேன்னு சந்தோஷமா இருப்பேன்ல, அதுக்காக தான் இறப்பு என்பதை உனக்கு மறைவில் நான் வைத்திருக்கிறேன். அப்ப மறைவான இருக்கிற இறப்பை நீ எப்பவுமே நினைச்சுக்கிட்டே இருக்கணும். என்னைக்கா இருந்தாலும் நம்ம செத்துருவோம்னு மட்டும் நினை. அதுக்கு முன்னாடி உன்னையால் முடிந்த நல்லதுகளை செய்ய முடியாவிட்டாலும் யாருக்கும் கெட்டதை நினைக்காத, தீங்கு செய்யாத, கெடுதல் யாருக்கும் பண்ணாத. இந்த துரோகத்துல ரெண்டு துரோகம் இருக்கு. ஒண்ணு கொடுத்துட்டு வாங்கிட்டு இல்லைன்னு சொல்றது துரோகம், அது எதிரிக்கு சமம். சரி, நான் கொடுத்தேன் 10 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு இல்லைன்ட்டானே, செம்ம எதிரிப்பா அப்படிம்பாங்க. இன்னொன்னு எதிரி இருக்கேன், இந்த நம்பிக்கை துரோகி. எதிரியை கூட நம்ம பக்கத்துல வச்சுக்கலாம், நம்பிக்கை துரோகி இருக்காங்க பாருங்க, அவங்களெல்லாம் பக்கத்திலே அண்ட விடக்கூடாது. என்ன காரணம்? எதிரி நண்பனானால் அங்கு உண்மையான நட்பு நீடிக்கும். என்ன காரணம்? இவ்வளவு வருஷம் எதிரியா இருந்தா இப்ப ஒண்ணு சேர்ந்துட்டப்பா அப்படின்னு எதிரியினுடைய சூழ்ச்சி இவனுக்கு தெரியும், இவனுடைய எண்ணங்கள் அவனுக்கு தெரியும். ஆனா சரியான நண்பன் துரோகி ஆயிட்டா அவனை பக்கத்திலே வச்சுக்க கூடாது. என்ன காரணம்? உலகத்துல எதிரிகளை காட்டிலும் நண்பர்கள் தான் பல துரோகத்தை செய்கிறார்கள். அப்பேற்பட்டா இந்த உலகத்துல நான் வந்திருக்கேன் அப்படின்னா கந்த கடவுள் இங்க வர வேண்டும், கந்தனுக்காக நான் வந்திருக்கேன். என்ன காரணம் நான் வந்திருக்கேன்? எங்க அப்பாவுக்கு 7 ஆம்பளை பிள்ளைங்க, அவருக்கு ஒரு ஆசை. 7 ஆம்பளை பிள்ளைங்க இருக்கே, ஒரு பொம்பளை பிள்ளையே இல்லைன்னா அவருக்கு ஒரு ஆசை. ஆமா, அவரு நீங்க வேற என்ன அப்படி சொல்றீங்க? 7 பிள்ளைகளை பெற்றதுல ஒரு சாதனையா என்னங்கய்யா? அந்த காலத்துல 16 பிள்ளைய பெற்றிருக்காரு. உண்மையிலே எங்க அப்பாவுக்கு 7 பிள்ளை, 7 பிள்ளைங்க. ஆமா, கதைக்கு அப்பால் பட்டு 7வது கடைக்குட்டி நான் தான். ஆமா, அது மாதிரி 16 பிள்ளைங்க 18 பிள்ளைங்களை பெற்றவங்களாம் அந்த உலகத்துல இருக்காங்க. அவங்கெல்லாம் இயற்கையாகவே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அப்பேற்பட்ட 7 பொம்பளை பிள்ளை ஆண் குழந்தைகள் இருந்து ஒரு பெண் குழந்தையை இல்லை என்று கந்த பெருமானிடம் கையேந்தி கவலையிடும் பொழுது கந்தன் கருணையால் வள்ளி கொடி மீது என்னை கண்டெடுத்ததனால் எனக்கு வள்ளி என்று திருநாமமிட்டு முருகனுக்காக கரந்தனையும் செந்தனையும் விதைத்து காவலுக்கு வர சொல்லியிருக்காரு. எங்க அப்பாவுக்காக நான் காவலுக்கு வந்திருக்கேன். என்ன காரணம்?
அப்பாளுடைய நேர்த்தி கடன். எந்த பிள்ளையாவது அப்பா கடனை அடைக்குதுங்களா? முத அப்பா சொல்றதை கேக்குதுங்களா? என்ன சொல்றாங்க? டேய், தெரியாதனமா உன்னை வளர்க்கறதுக்காக ஒரு 50,000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன்டா, எப்படியாவது கட்டுறா அப்படின்னா என்ன சொல்றா? அடுத்த வேலைய உன்னை யாரு கடன் வாங்க சொன்னது? என்னை கேட்டு நீ கடன் வாங்குறியா? நீ பட்ட கடனை நான் அடைக்கிறதுக்காக என்னை பெத்த? அதெல்லாம் முடியாது. எனக்கு சேர்த்து வைப்பேன்னு பார்த்தா மேற்கொண்டு கடனை வச்சுட்டு போயிருக்க. உயிரோட இருக்கும்போது கேள்வி கேட்டுருவேன், செத்துட்டான்னு வச்சுக்கோங்க, அதை விட கேவலமா பேசுவாங்க. அப்பே இருக்கானே கடனை வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க, அடைக்காம கூட போயிட்டா அப்ப நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு பேசுற பிள்ளைகள்லாம் இருக்கு. அதனால எங்க உலகத்திலேயே அப்பா பேச்சை கேட்கிற ஒரு பிள்ளை யாரு அப்படின்னா நான் தான். அப்பேற்பட்ட இந்த பிள்ளை எங்க அப்பாவுடைய நேர்த்தி கடனை அடைப்பதற்காக நான் வந்திருக்கேன். பக்தி கடன். அப்பேற்பட்ட பக்தி கடனை வாங்குவதற்கு யார் வர்றா தெரியுமா? எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது. யாருக்கு கடன் வச்சாலும் மாரி மகனுக்கு கடன் வைக்கக்கூடாது. மாரி மகன்னா யாரு? நம்ம சுப்பிரமணி தான் போட்டுடலாம். அப்பேற்பட்ட கந்த கடவுளுக்கு கடனை அடைப்பதற்காக நான் வந்திருக்கேன். என்னுடைய கடனை அடைக்கணும் அப்படின்னு சொன்னா எப்படி? செம்மீனே செம்மீனே உங்ககிட்ட சொன்னேனே, செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, மலைஜாதி பெண்ணுக்கு மலர் மாலை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா.
கல்யாண மாலை கொண்டு வா வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, கால் கடுக்க காத்திருந்தே கண்ணிரண்டோ போத்திருந்தே, காதலனே காணலையே காரணத்தை நான் அறியே, தினசரி நான் பார்க்க காவல் போவோம், திருமுகம் பாராமல் போனது பாவம், ஊர் தடுக்கும் யார் தடுக்கும், ஓயாது நானும் கொண்ட கோபம், உன்மேல் ஓயாது நானும் கொண்ட கோபம்.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே.
செவ்வந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு
கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரேன், மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரேன்.
நீ வழங்கும் பூமுடிக்க கூந்தல் ஒன்று ஆடதிங்கே. உள்விரலாய் பொட்டு வைக்க நெத்தி ஒன்று வாடுதுங்கே. தினசரி நான் அன்றாடம் ஏந்ததை பார்த்து இடைவெளி இல்லாமல் போனதை பார்த்து நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் இந்த நாத்து, ஓடை நீரின்றி வாடும் இந்த நாத்து. செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, மலைஜாதி பெண்ணுக்கு மடல்வாழை கண்ணுக்கு கல்யாண மாலை.
கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே.
லா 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 லா. மூசிக வாகன மோதக கஸ்த சாமல கர்ண விளம்பித சூஸ்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. வேப்புதூரா? வேப்புதூரை சேர்ந்த கந்தகடவுளுடைய திருநாமத்தை வைத்த பழனிசாமி ஐயா அவர்கள் எனக்கு அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள். அன்புள்ளதுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். மூசிக வாகன மோதக கஸ்த சாமல கர்ண விளம்பித சூஸ்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. எந்த காரியங்களா இருந்தாலும் சந்தோஷமா நல்லபடியா நடக்கணும் அப்படின்னா பிள்ளையார் சொல்லி போட்டு சேழதும் தொடங்கணும். அப்பேற்பட்ட கந்தனுடைய வரவை எந்த இன்னல்களும் இல்லாமல் என்னுடைய ஆசை நிறைவேறணும் அப்படின்னா விநாயகர் பெருமானுடைய அருள் இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட விநாயகர் பெருமானுடைய அருளாலே கந்தனை இங்கு நான் எப்படியெல்லாம் நினைக்கிறேன் தெரியுமா?